வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பஞ்சாயத்து ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு கன்று வச்சுட்டோம். 5 கன்று வாங்கிட்டு வந்தோம்ல, அதில் ஒரு கன்று அன்னைக்கு வச்சோம். அடுத்து ஒரு கன்று காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு பூங்கன்று வச்சாச்சு. மிச்சம் இருக்க இந்த கருங்காலி கன்று, இப்போ நம்ம வைக்கிறது கருங்காலி கன்று, அதுக்கப்புறம் அந்த மாதுளை கன்று அதையும் வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த இது இருக்குது கொடிக்காப்புளி, அந்த கன்றுலையும் வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு தேவை மாதிரி பாத்தி பிரிக்கணும். ஸோ அந்த வேலையை பார்க்கணும் இன்றைக்கி. நம்ம அந்த நேற்று வச்சோம்ல அந்த புங்கங்கன்று காஞ்சி போச்சுன்னு சொல்லிட்டு, அதுக்கு முதல்ல தண்ணி ஊற்றுற மாதிரி பிரித்து வச்சுக்குவோம். பாத்தி மாதிரி பிரித்து குழி மாதிரி பறித்து வச்சிட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு கன்றுக்கும் அந்த மாதிரி நம்ம கரெக்டாக இன்றைக்கி பண்ணிடலான்னு நினச்சேன். ஏன்னா அப்போ தான் இன்றைக்கி பண்ணலன்னா டிலே ஆயிரும், வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதான் நம்ம வச்ச கன்று 3 கன்றுமே வச்சுட்டோம். அது மாதுளை கன்று காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இது வந்து கருங்காலி கன்று, அந்த கன்று. அதுக்கப்புறம் இது வந்து கொடிக்காப்புளி, இது ரொம்ப காஞ்சி போச்சு அந்த கன்று. இப்போ இந்த 3 கன்றுகளுக்கும் சேர்த்து பிரிச்சுக்கலாம் பாத்தி. ஏன்னா நம்ம குடத்துல தான் கொண்டாந்து தண்ணி ஊற்றணும். நம்ம பிரித்து வச்சிட்டோம்னா அழகாக ஒரு ஒரு குடம் எல்லா கண்டுங்களுக்கும் ஊற்றிடலாம். உங்களுக்கே தெரியும் இல்லை, நம்ம ஃபார்மில் வந்து ஏற்கனவே வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், போர் கிடையாது, தண்ணி இல்லை. போய் தான் தூக்கிட்டு வரணும், அடி பைப்பில் தூக்கிட்டு வரணும், இல்லாட்டி பக்கத்தில் மாமா வீடு, அப்படி தான். அதனால் கரெக்டாக அந்த மாதிரி குழியாக பறித்து வச்சுக்கிட்டோம்னா அழகாக நம்ம தண்ணி ஊற்றிடலாம் எடுத்துகிட்டு வந்து. இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இப்போ 11 கண்டையும் இன்றைக்கி வச்சாச்சு. மொத்தமாக நம்ம ஃபார்மில் இப்போ 11 கன்று இருக்குது. ஒரு கொய்யா கன்று, ஒரு மாங்கன்று, 3 தென்னங்கன்று, 2 புங்கங்கன்று, ஒரு மாதுளை. இந்த இது இப்போ இன்றைக்கி பறித்தது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொன்றையும் இப்படி அழகாக பறித்து வச்சாச்சு தண்ணி ஊற்றுற மாதிரி ஒவ்வொரு கன்றுக்கும். இப்போ அடுத்ததாக வந்து இந்த 2 கண்டையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வேலை தான் பெரிய வேலை, போய் தண்ணி தூக்கிட்டு வந்து இங்கே எல்லா கன்றுகளுக்கும் ஊற்றணும். அது மாதிரியான ஒரு பெரிய வேலை கிடையாது.
இன்றைக்கி சித்தப்பா வீட்டில் கேட்டிருக்கேன் தண்ணி. அவர் தூக்கிக்கன்னு சொன்னனால ஒவ்வொரு குடமாக எடுத்துகிட்டு வந்து தூக்கி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஃபாஸ்ட் ஃபார்வேர்டிங்கில் போட்டிருக்கேன். அதுவே கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷங்க இந்த வீடியோ. ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு போட்டனால அது கம்மியாக இருக்குது. 45 நிமிஷம் அந்த வீடியோ இருக்குது. அதனால் உங்களுக்கு தூக்கிட்டு வந்து ஊற்றுறதெல்லாம் போட்டால் ரொம்ப டிலே ஆயிரும். முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நம்ம ஃபார்முக்கு போர் போடுறதுக்கான வழியை பார்க்கணும். இல்லைன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம், சிரமப்பட்டுருவோம், நம்மளால் அந்த கன்றுகளும் வீணாக போயிடும். அப்போ தான் அந்த ஃபார்மை வந்து நல்லா அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ போர் போடுறதுக்கான வழியை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நான் சொன்னேன்ல, இங்கே பக்கத்தில் நம்ம சின்டெக்ஸ் டேங்க் ஒன்று இருக்குது. ஆனால் அது ஒர்க்கிங்கில் கிடையாது. அந்த சின்டெக்ஸ் டேங்க்குக்கு போர் இருக்குது, சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபார்மில் பைப் லைனும் அதுக்கு வருது. இப்போ அந்த பஞ்சாயத்தில் போய் நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, அதில் ஒரு மோட்ரு மாட்டி கொடுங்கன்னு. அதில் ஒரு மோட்ரு மட்டும் மாட்டி கொடுத்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 50 மீட்டரில். ஆல்ரெடி பைப் கனெக்ஷன் வேறு போடுது. நம்மளே செலவு பண்ணி பைப் கனெக்ஷன் எடுத்துட்டோன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. நமக்கு தண்ணி எப்போனாலும் அங்கே சுவிட்சு அங்கே தான் இருக்குது, நம்மளே போட்டு நம்மளே எடுத்துக்கலாம். இன்றைக்கி அங்கே தான் போகணும். பஞ்சாயத்தில் போய் நம்ம பஞ்சாயத்து கிளர்க்கிட்ட போய் கேட்டு, செக்ரட்டரிட்ட கேட்டு இந்த மாதிரி எனக்கு அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கணும். அதை பண்ணிட்டா போதுங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வாட்டுக்கு நீட்டாக தண்ணி பாய்ச்சலாம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையும் என்னென்ன செய்யணும்னு இருக்குல்ல, நான் யோசித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஈஸியாக பண்ணலாம். அதனால் நமக்கு ரொம்ப தண்ணி தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 11 குடம் தூக்கணும். 11 குடம் இங்கேருந்து 100 மீட்டருனா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தண்ணி தூக்கிட்டு வர மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு குடம் தென்னங்கன்றுலாம் சுத்தமாக பற்றவே பற்றாது. ஏதோ இந்த வெயிலுக்குனால நம்ம கண்டிப்பாக ஊற்றி ஆகணுன்றக்காக ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக நம்ம அடுத்த தண்ணிக்கான முயற்சி எடுக்கணும். போர் போடுறதுக்கு இப்போதைக்கு நம்மள்ட்ட அந்தளவுக்கு போர் போடணுன்னா கிட்டத்தட்ட போர் ஒரு 30,000, பைப்பு அப்புறம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 60 ரூபா வந்துடும். அதனால் அது இப்போதைக்கு நம்ம பண்ண முடியாது, நம்மள்ட்ட அந்தளவுக்கு அமௌண்ட்டு இல்லை. அதனால் இப்போதைக்கு போர் போட முடியாது. இன்னும் அதை தான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா டெய்லி குடத்தில் தூக்கிட்டு வந்து தான் ஊற்றணும். ரெண்டுமே ஃபெயில் ஆகிடுச்சுன்னா குடத்தில் தூக்கிட்டு வந்து ஊற்றணும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு. இதாங்க அந்த ஃபஸ்ட்டு வச்ச புங்கங்கன்று. இதெல்லாம் பழசு கொய்யாக்கன்று. சரிங்க, இது இப்போ வச்சது வந்து புங்கங்கன்று. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதுளை அப்படியே வரிசையாக இருக்குது. கருங்காலியும் இதுவும் ஓகே. எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றியாச்சு. இன்றைக்கான வேலை முடிஞ்சிருச்சு. Bye bye, see you.